உங்கள் தபால் மூல வாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று. 7 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி. நாடாளுமன்றில் சுயாதீனமாக செயல்பட அருந்திக பெர்னாண்டோ தீர்மானம். அசுத்த சக்தி ஆட்சிக்கு வருவதை தடுக்குமாறும் கோரிக்கை. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஊடாக இராணுவத்தை காட்டிக் கொடுக்கும் நோக்கமில்லை, பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதே திட்டம் என்கிறார் அலி சப்ரி. அமெரிக்க வாகன விபத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளம்பெண் உட்பட 4 பலி. உடல்களையும் இந்தியாவிற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை. உக்ரைனின் லவீவ் நகர் மீது ரஷ்யா தாக்குதல். 3 சிறார்கள் உட்பட 7 பேர் பலி.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று காலை ஆரம்பமான நிலையில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. இந்த தபால் மூல வாக்களிப்பில் 7 லட்சத்துக்கும் அதிகமான அரச ஊழியர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்களை ஆர்வத்துடன் வாக்களிக்குமாறு ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் இன்று ஆரம்பமாகியுள்ள தபால் மூல வாக்குப்பதிவானது நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய 3 தினங்களுக்கு இடம்பெறவுள்ளது. காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை தபால் மூல வாக்குப்பதிவு இடம்பெற்றது. தபால் மூல வாக்குப்பதிவில் 7 லட்சத்துக்கும் அதிகமான அரச ஊழியர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். குறித்த 3 நாட்களில் தபால் மூலம் வாக்களிக்க முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11 மற்றும் 12 திகதிகளில் வாக்களிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் 55,000 காவல்துறை உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் 21,773 பேர் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். கிளிநொச்சியில் தபால் மூல வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 3656 பேர் தகுதி பெற்றுள்ளதுடன் 96 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
வவுனியாவில் காவல்துறையினர் தங்களது தபால் மூல வாக்குகளை வவுனியா தலைமை காவல் நிலையத்தில் செலுத்தி வருகின்றனர். வவுனியா மாவட்டத்தில் 1,28,585 பேரும், மன்னார் மாவட்டத்தில் 90,707 பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 பேரும் தகுதி பெற்றுள்ளதுடன் 387 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்றைய தினம் தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் சுமூகமான முறையில் இடம்பெற்றுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு, கல்குடா, மட்டக்களப்பு ஆகிய 3 தேர்தல் தொகுதிகளுக்கான தபால் மூல வாக்களிக்கும் பணிகள் இடம்பெற்றுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் அருந்திக பெர்னாண்டோ நாடாளுமன்றில் சுயாதீனமாக செயற்பட போவதாக அறிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்ததாகவும் இரண்டு பிரதான கட்சிகள் இணைவதே இன்றைய தேவை என்றும் அவர் தனது உரையில் குறிப்பிட்டார்.
ஸ்ரீலங்கா நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு ராஜாங்க அமைச்சராக செயற்படும் அருந்திக பெர்னாண்டோ இன்று முதல் நாடாளுமன்றத்தில் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட உள்ளதாக அறிவித்துள்ளார். ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் ஊழல் மற்றும் மோசடி மூலம் தேசத்தை அழிக்க நினைக்கும் குழுவை எதிர்த்து நிற்கவும் இந்த தீர்மானம் எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்திய அவர் இன்று முதல் சுயேட்சையாக செயற்பட உள்ளதாக கூறினார். நாட்டின் நலனுக்காக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அசுத்த சக்தி ஆட்சிக்கு வருவதை தடுக்க இது மேற்கொள்ளப்பட வேண்டும் என கூறினார். இந்த அசுத்த சக்தி நாட்டில் பாரிய அழிவை உருவாக்க முயற்சிப்பதாகவும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியே அந்த அசுத்த சக்தி என்றும் அருந்திக பெர்னாண்டோ தெரிவித்தார். அருந்திக பெர்னாண்டோ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினராக புத்தளம் மாவட்டத்திலிருந்து தேர்வானமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக இலங்கையின் 4 பிரதான முச்சக்கர வண்டி சங்கங்களின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கம், தேசிய முச்சக்கர வண்டி தொழிற்துறை சங்கம், ஐக்கிய பயணிகள் போக்குவரத்து சேவை வல்லுநர்கள் சங்கம், மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் என்பன ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைந்துள்ளன.
முச்சக்கர வண்டி சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 1000 பிரதிநிதிகள் இன்று காலை கொழும்பு காலிமுகத்திடல் போராட்ட பூமியில் ஒன்று கூடியதுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க வேண்டும் என விடுத்த கோரிக்கையை அடுத்து அந்த இடத்திற்கு சென்ற ஜனாதிபதி அவர்களுடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டார். கடந்த 25 வருடங்களாக 4 நிறைவேற்று ஜனாதிபதிகளின் கீழ் தீர்க்கப்படாத முச்சக்கர வண்டி தொழில்துறை ஒழுங்குபடுத்தல் தொடர்பான பிரச்சினைக்கு 24 மணித்தியாலங்களில் தீர்வை வழங்கியமைக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு நன்றி தெரிவித்து முச்சக்கர வண்டி சாரதிகள் கடந்த காலத்தில் தங்களின் தொழில்களை மேற்கொள்ள முடியாமல் பல நாட்களாக எரிபொருள் வரிசையில் தவித்ததாகவும் அந்த நிலையிலிருந்து ஜனாதிபதியே தங்களை மீட்டதாகவும் தெரிவித்தனர். மீண்டும் அவ்வாறானதொரு நிலைமைக்கு முகம் கொடுக்க தாம் தயாரில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2025ஆம் ஆண்டு முதல் முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு பங்களிப்பு ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடியின் காரணமாக கடனில் தவிக்கும் முச்சக்கர வண்டி சாரதிகளின் கடனை மீளச் செலுத்துவதை மறுசீரமைக்க அரசு மற்றும் தனியார் வங்கிகளூடாக சந்தர்ப்பம் வழங்குவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். முச்சக்கர வண்டி தொழிலுக்கு முறையான அமைப்பொன்று அவசியம் என்றும் ஒவ்வொரு மாகாணத்திலும் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் காவல்துறை மற்றும் மாகாண சபை பிரதிநிதிகள் கொண்ட குழுக்களை நியமித்து எதிர்கால முன்னேற்றத்திற்கு புதிய நடவடிக்கைகளை எடுக்க எதிர்பார்த்துள்ளதாக கூறியுள்ளார்.
அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான பரிந்துரைகளை தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களிலிருந்து நீக்கிக் கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் JVP கட்சிகளின் தலைவர்களுக்கு தெரிவித்துள்ளார். பொல்மடுல்ல வாராந்த சந்தை வளாகத்தில் நேற்று மாலை நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார்.
ஏனைய தலைவர்கள் மேடைகளில் வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு செல்லும் போது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிய பின்னரே தான் மேடைக்கு வருவதாக தெரிவித்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கியதாக மேடையில் அறிவிக்க முடியும் என்பதை 2 வருடங்களுக்கு முன்னர் யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவினால் வெற்றி பெற முடியாது எனவும் அவருக்கு வழங்கும் வாக்கு அனுரகுமாரவிற்கு வழங்கும் வாக்குகளுக்கு சமனாகும் என்பதால் இதுகுறித்து ஐக்கிய தேசிய கட்சியினர் அவதானமாக செயல்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசு துறை மட்டுமன்றி தனியார் துறையினரின் சம்பளத்தையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன வருமானத்தை குறைத்து செலவை குறைப்பதாக குறிப்பிட்டுள்ளது. கோட்டாபய ஆட்சியில் செய்தது போன்று செயற்பட்டு மீண்டும் வரிசையில் இருக்க வேண்டுமா என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பிங்கிரிய, திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை ஆகியவற்றில் முதலீட்டு வலயங்களை ஆரம்பிக்க உள்ளதாகவும் சுரங்க தொழிலாளர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். முகங்களை பாராது கொள்கைக்காகவே மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் செப்டம்பர் 21ஆம் திகதி சமையல் எரிவாயு உருளைக்கு வாக்களிக்காது தவறினால் சமையல் எரிவாயு உருளையும் இல்லை, எதிர்பார்க்கும் மாற்றமும் நடக்காது என்று ஜனாதிபதி தெரிவித்தார்.
மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போக்குவரத்து தொடர்பை மையமாக வைத்து பாரிய அபிவிருத்தி திட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அதே நேரம் இலங்கை கடற்பரப்பில் கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடும் தமிழக கடத்தொழிலாளர்களின் அத்துமீறல்களை ராஜதந்திர ரீதியில் தடுத்து நிறுத்த உள்ளதாகவும் அவர் கூறினார்.
2024 ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மக்கள் வெற்றி பேரணி தொடரின் 32வது கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்திக்காக வளமான வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு கடந்த காலங்களில் இருந்து எந்த ஒரு தலைவருக்கும் முடியாமல் போயுள்ளமையினால் தான் ஜனாதிபதியானால் உடனே வடகிழக்கு மாகாணங்களை மையமாக கொண்டு சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டி பாரிய அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். சனத்தொகை மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் 2022ஆம் ஆண்டு மேற்கொண்ட கணக்கெடுப்பினூடாக அந்தந்த மாகாணங்களில் தேசிய உற்பத்திக்காக அவர்கள் வழங்குகின்ற பங்களிப்பு கணக்கிடப்பட்டுள்ளதாக கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக இந்த பங்களிப்பை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு தரவுகளையும் தகவல்களையும் மையமாக கொண்டு முழு நாட்டையும் அபிவிருத்தியின் பால் கொண்டு செல்வோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு 50 கிலோகிராமுடைய உரமூடை ஒன்றை சலுகை விலை அடிப்படையில் 5000 ரூபாவிற்கு வழங்குவதோடு விவசாயிகளின் விவசாய கடனை நீக்குவோம் என கூறினார். சட்டவிரோதமான முறையில் எமது கடல் எல்லைக்குள் பிரவேசித்து கடற்தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் குறித்து ராஜதந்திர முறையில் அதற்கான தீர்வினை பெறவும் நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்தார்.
வவுனியாவில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் சர்வமத சமய தலைவர்கள் அழைக்கப்பட்ட போதும் முஸ்லிம் மௌலவிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்ட விடயம் விமர்சனங்களை தோற்றுவித்துள்ளது. இனம் சார்ந்து அவமதிக்கும் செயற்பாடுகள் இடம்பெற்றதாக கூட்டத்தில் கலந்து கொண்ட tamil மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
வவுனியாவில் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரசார கூட்டத்தில் பௌத்த, இந்து, கிறிஸ்தவ மத குருமார் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பரப்புரை கூட்டம் நேற்றைய தினம் வவுனியா யங்ஸ்டார் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தின் பிரதான மேடையில் மத தலைவர்களுக்கும் இடம் ஒதுக்கப்பட்டு அவர்களும் அமர்ந்திருந்தனர். குறித்த பொதுக்கூட்டத்தில் மூவினங்களையும் சேர்ந்த 4 மதங்களையும் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்ட போதும் பௌத்த மதகுரு, இந்து மதகுரு, கிறிஸ்தவ மதகுரு ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அவர்கள் எவரும் பிரதான மேடையில் காணப்படவில்லை. இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த 6 மௌலவிகள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் மத தலைவர்கள் அமரும் இடத்தில் இருந்ததுடன் ஒரு மௌலவி உரையாற்றியும் இருந்தார். ஆனால் ஏனைய மத தலைவர்கள் அழைக்கப்படவில்லை என அங்கு கலந்து கொண்ட ஏனைய மதங்களைச் சேர்ந்த மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சிலருக்கு தண்ணீர் போத்தல் வழங்கப்படாததால் குழப்பமான நிலை ஏற்பட்டிருந்தது.
සංවිධාන බලවේගයේ නායක, ඔබේ අපේ ආදරණීය නායක නියත ජනපති සජිත් ප්‍රේමදාස. අපි එහෙම කියන්නේ පසුගිය දින 15ක් 16ක් පුරා.
குறித்த முரண்பாட்டை காணொளியாக்கிக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்களை அதனை எடுக்க வேண்டாம் என்று சிலர் தடுத்துள்ளனர். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட பிரதான அமைப்பாளர் தலையிட்டு நிலைமையினை சுமூகமாக்கியிருந்தார்.
பிரித்தானியாவின் முதல் tamil நாடாளுமன்ற உறுப்பினரும் ஈழத்தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்தவருமான உமா குமரனுக்கும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான சந்திப்பு பிரித்தானிய நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. tamil மக்களின் மீது ஸ்ரீலங்கா அரசால் கட்டமைக்கப்பட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை, அதற்கான நீதி பொறிமுறை, ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ளும் சமகால இன ஒடுக்குமுறைகள், மக்களின் அடுத்த கட்ட எதிர்பார்ப்புகள் நோக்கிய அரசியல் முன்னகர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. குறித்த சந்திப்பில் பிரித்தானிய தொழிற்கட்சியான தமிழர்கள் அமைப்பின் பிரதிநிதி சென் கந்தையா மற்றும் பிரித்தானியாவின் சிரேஷ்ட சட்டத்தரணிகளுள் ஒருவரான ஹனா ஹனாநாதன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சட்டமூலம் ஊடாக நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் யோசனையையே முன்வைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா இராணுவத்தை காட்டிக் கொடுக்கும் எந்த யோசனையும் அதில் முன்வைக்கப்படவில்லை என அலி சப்ரி தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான ஆணைக்குழுவை ஸ்தாபிக்கும் சட்டமூலம் முதலாம் வாசிப்பிற்காக நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது உரையாற்றிய எதிரணியின் சுயாதீன உறுப்பினர் விமல் வீரவன்ச, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 30-1 தீர்மானத்திற்கு அமைவாகவே உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சட்டமூலம் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும், கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள 41 ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொள்ளும் வசதிகள் அதில் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதன்போது உரையாற்றிய விமல் அணியின் உறுப்பினர் கெவிந்து குமாரதுங்க, ராணுவத்தினரை பலிகடாவாக்கும் வகையில் தான் இந்த சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த உரைகளுக்கு பதிலளித்த ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சட்டமூல வரைவில் ராணுவத்தினரை காட்டிக் கொடுக்கும் ஏற்பாடுகள் உள்ளடக்கப்படவில்லை என்று கூறினார். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு இலங்கையில் மாத்திரம் உருவாக்கப்படவில்லை. நேபாளம், பேரு, தென்னாப்பிரிக்கா உட்பட 40 நாடுகளில் இம்முறை பின்பற்றப்பட்டுள்ளது என்றும், நாட்டின் உள்ளக விவகாரங்களில் வெளியக தலையீடுகளை தடுப்பதற்காகவே இந்த ஆணைக்குழு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த பொறிமுறையை உருவாக்காத பட்சத்திலேயே பாதிக்கப்பட்டவர்கள் வெளியக பொறிமுறையை நாடுவார்கள் எனவும் கூறினார். தண்டனை வழங்கும் அதிகாரம் எவருக்கும் வழங்கப்படவில்லை என்றும், விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிப்பதற்கான விதிமுறைகள் மாத்திரமே முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். எவருக்கும் சார்பாக அரசாங்கம் செயற்படவில்லை என்றும், நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் யோசனைகளை முன்வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி பணத்தினை பெற்று படிவங்களை பூர்த்தி செய்த நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி மக்களை ஓரிடத்தில் ஒன்று திரட்டி காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதாகவும் வேலை வாய்ப்புகள் பெற்றுக் கொடுப்பதாகவும் வாக்குறுதிகளை கூறி மக்களிடம் 200 ரூபாய் பெறப்பட்டு ஐக்கிய தேசிய கட்சியினரால் படிவம் பூரணப்படுத்தப்பட்டு வந்திருந்தது. அதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தினைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் மற்றும் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் அவர்களிடமிருந்த படிவங்களை பறிமுதல் செய்ததுடன் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த இருவர் மற்றும் வீட்டு உரிமையாளர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாதகல் கடற்பகுதியில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் கடற்தொழிலாளர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இரு கடற்தொழிலாளர்களுடன் கடற்தொழிலுக்கு சென்ற படகொன்றே இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஒருவர் பாதுகாப்பாக கரை சேர்ந்துள்ள நிலையில் மற்றைய கடற்தொழிலாளர் காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் காணாமல் போயுள்ள கடற்தொழிலாளியை தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் சம்பள விடயத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒருபோதும் ஏமராது என அந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு சமூக அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தோண்டமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் 10ஆம் தேதி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் எனவும் ஹங்குராங்கச்சையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள நிர்ணய சபையின் ஊடாக 1350 ரூபாய் கொடுப்பனவும் மேலதிகமாக உற்பத்திக்கேற்ற கொடுப்பனவாக 350 ரூபாயும் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் 1350 ரூபாயினை பெற்றுக் கொடுக்க தெரிந்த தமக்கு 350 ரூபாயினை பெற்றுக் கொடுப்பது ஒன்று பெரிய விடயமல்ல எனவும் மலையக மக்களின் காணி உரிமை தொடர்பாக அநேகமானோர் பேசிக் கொண்டிருப்பார்கள், ஆனால் அவை எதுவுமே நடைமுறைக்கு வந்ததில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 1447 காணி உறுதி பத்திரங்களை தயாரித்துள்ளதாகவும் தேர்தல் காரணமாக அதனை மக்களுக்கு ஒப்படைக்க முடியாதுள்ளதாகவும் தேர்தல் நிறைவு பெற்றவுடன் அதனை மக்களுக்கு வழங்குவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக தாம் ஒருபோதும் பொய் கூறியதில்லை எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்தவரையில் பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை வழங்கியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுபவர் மக்களுக்கு என்ன செய்துள்ளார் என எண்ணி மக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2022ஆம் ஆண்டு இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் 2023ஆம் ஆண்டு நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சராக தம்மை நியமித்ததாகவும் தாம் புதிய பொறிமுறைகளை கொண்டு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு நபருக்கு தோட்டத்தில் வேலை செய்தால் மாத்திரம் வீடு அல்ல, அவர் தோட்டத்தில் பிறந்தாலே அவருக்கும் வீடு வழங்கப்படும் எனவும் அஸ்வெசும வேலை திட்டத்தில் அனைவரையும் உள்ளடக்க வேண்டும் என்ற அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 1700 ரூபாய் சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பது தமது இறுதி இலக்கு அல்ல எனவும் நாட்கூலி முறையை கட்டாயம் மாற்றியமைக்க வேண்டும் எனவும் அதனை மாற்றியமைக்க 5 வருடங்கள் தேவைப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகமான சம்பளம் எனது அமைச்சினூடாகவே பெற்றுக் கொடுக்கப்பட்டது எனவும் விமர்சனம் செய்பவர்கள் முடிந்தால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 10 ரூபாவை அதிகமாக பெற்றுத்தர முடியுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் எதிர்வரும் 10ஆம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஸ்ரீ துர்க்கை அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இன்று காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. 12 தினங்களை கொண்ட வருடாந்த மகோற்சவத்தில் எதிர்வரும் 14ஆம் திகதி தேர் திருவிழாவும் மறுநாள் தீர்த்த திருவிழாவும் நடைபெறவுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று. 7 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி. நாடாளுமன்றில் சுயாதீனமாக செயல்பட அருந்திக பெர்னாண்டோ தீர்மானம். அசுத்த சக்தி ஆட்சிக்கு வருவதை தடுக்குமாறும் கோரிக்கை. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஊடாக இராணுவத்தை காட்டிக் கொடுக்கும் நோக்கமில்லை, பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதே திட்டம் என்கிறார் அலி சப்ரி. அமெரிக்க வாகன விபத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளம்பெண் உட்பட 4 பலி. உடல்களையும் இந்தியாவிற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை. உக்ரைனின் லவீவ் நகர் மீது ரஷ்யா தாக்குதல். 3 சிறார்கள் உட்பட 7 பேர் பலி.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.